Allah வின் மார்க்கத்தில் நிலைத்திருக்க முயற்சிக்கும் ஒவ்வொருவருக்கும், அவர்கள் தவறினாலும் தௌபா செய்கிறவர்களுக்கும் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய சுப செய்தி கூறியுள்ளார். நியாய நாளில், எந்த நிழலும் இல்லாத அந்த பயங்கர நாளில் 7 வகை மனிதர்கள் Allah வின் அர்ஷின் கீழ் நிழல் பெறுவார்கள். அதில் ஒருவர் யார் தெரியுமா? இளமையிலிருந்தே Allah வை வழிபட்ட இளைஞன். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிவித்த 7 வகை மனிதர்களில் ஒருவர் பால்யத்திலிருந்து 35 வயது வரை. இந்த வயதுதான் மிக பெரிய சோதனைகளின் காலம். ஆனா இந்த காலத்திலே தன்னை கட்டுப்படுத்தி Allah வின் வழியில் நடக்க முயற்சிப்பவன் இன்ஷா Allah நியாய நாளில் அந்த அருமையான நிழலில் இருப்பான். உங்கள் வயது எவ்வளவு இருந்தாலும் மரணத்திற்கு வயது இல்லை. வாழ்க்கை மிகச் சிறியது. ஒரு கணத்தில் இந்த துன்யா முடிந்துவிடும். ஆகையால் சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றே ஆரம்பியுங்கள். Allah வை சந்திக்கும் நாளுக்கு நாம் எப்போதும் தயாராக இருக்கலாம்.